வருடம் ஆரம்பித்த ஐந்து மாதங்கள் முடிந்த நிலையில் பெரிய வெற்றி படம் என்று பார்த்தால் அரண்மனை போர் தான். இந்த மாத தொடக்கத்தில் வெளியான இப்படம் நூறு கோடியை தாண்டி வசூலித்துள்ளது. இதனால் புத்துணர்ச்சி பெற்ற கோலிவுட் அடுத்தடுத்து வசூல் வேட்டைக்கு தயாராக இருக்கிறது. அதன்படி அடுத்தடுத்து டாப் ஹீரோக்களின் படங்கள் ஒவ்வொன்றாக வெளிவர இருக்கிறது. பண்டிகை நாட்கள் கிடைக்காமல் பல படங்கள் தத்தளிக்கிறது. ajith, vijay என அடுத்தடுத்து டேட் போட்டு வெளியாக போகும் மெகா பட்ஜெட் படங்களின் தொகுப்பு குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். ஜூன் மாதம் கேப்டன் மில்லர் படத்திற்கு பிறகு dhanush நடித்து வரும் படம் ராயன். இந்த படத்தில் dhanush ஐ தவிர எஸ் ஜே suriya, காளிதாஸ் ஜெயராம், சந்தீப் கிஷன், துஷரா விஜயன் போன்றவர்கள் நடித்துள்ளனர். இப்படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் பிரம்மாண்ட பட்ஜெட்டில் தயாரித்துள்ளது. இசை புயல் ஏ ஆர் ரகுமான் தான் ராயன் படத்திற்கு இசையமைத்துள்ளார். வட சென்னையை மையமாக வைத்து இப்படத்தின் திரைக்கதையை அமைத்துள்ளார் dhanush. ஏற்கனவே இப்படத்தில் இருந்து இரண்டு பாடல்கள் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றது. அதில் ஒன்று கானா பாடல். அதை சந்தோஷ் நாராயணன் பாடியிருந்தார். இந்த படம் ஜூன் பதிமூன்றாம் தேதி வெளியாக இருக்கிறது. vijay சேதுபதி நடிப்பில் உருவாக்கி வரும் படம் மகாராஜா. இதனை நிதிலன் சுவாமிநாதன் இயக்குகிறார். இப்படத்தின் ரிலீஸ் வரும் ஜூன் பதிமூன்றாம் தேதி இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பல போராட்டங்களை தாண்டி ஒரு வழியாக எடுத்து முடிக்கப்பட்ட படம் இந்தியன் டூ. இந்த படம் ஜூலை பனிரெண்டாம் தேதி உலகமெங்கும் வெளியாகிறது. அனிருத்தின் இசையில் kamal, எஸ் ஜே suriya, சித்தார்த், காஜல் அகர்வால் என பலரது நடிப்பில் உருவான இப்படத்திற்கான ப்ரமோஷன் வேலைகளை படக்குழு தற்போது துவங்கியிருக்கிறது. மேலும் இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா ஜூன் மாதம் மிக பிரம்மாண்டமான முறையில் நடைபெற இருக்கின்றது. ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், சாய் பல்லவி நடித்து வரும் படம் அமரன். மேஜர் முகுந்த் வரதராஜனின் உண்மை கதையை தழுவி எடுக்கப்பட்ட இந்த படம் ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆக இருக்கிறது. இப்படத்தை நடிகர் கமல்ஹாசனின் ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனமும் சோனி பிக்சர்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனமும் இணைந்து தயாரிக்கிறது. இதற்கு இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ் இசையமைத்துள்ளார். சென்னை, காஷ்மீர், மூணாறு உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெற்று வந்த இப்படத்தின் படப்பிடிப்பு நிறைவு பெற்றுள்ளதாக படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. முன்னதாக கடந்த பிப்ரவரி பதினாறாம் தேதி அமரன் படத்தின் டீசர் வெளியிடப்பட்டது. தொடர்ந்து சிவகார்த்திகேயன் பிறந்த நாளை முன்னிட்டு படத்தின் செகண்ட் லுக் போஸ்டரை படக்குழு வெளியிட்டது. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட விஜயின் கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் படம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி ரிலீஸ் ஆகிறது. விநாயகர் சதுர்த்தி விடுமுறையை கருத்தில் கொண்டு இந்த படத்தின் ரிலீஸ் தேதியை வெங்கட் பிரபு செப்டம்பரில் வைத்திருக்கிறார். விஜயுடன் பிரசாந்த், பிரபுதேவா, ஸ்னேகா, லைலா, வைபவ், மீனாட்சி சௌத்ரி, அஜ்மல் மற்றும் பல நட்சத்திர பட்டாளத்தை களமிறக்கியுள்ளார். டைம் டிராவலை மையமாக வைத்து உருவாக்கி வரும் இந்த படத்தின் படப்பிடிப்பு கேரளா, சென்னை, ஹைதராபாத் ஆகிய இடங்களில் நடந்து முடிந்த நிலையில் தற்போது மாஸ்கோவில் இப்படத்தின் படப்பிடிப்பு முழுவீச்சில் நடந்து வருகிறது. படத்தில் vijay இரட்டை வேடத்தில் நடிக்கிறார். மேலும் vijay நடித்து வரும் கோட் திரைப்படத்தின் கடைசி ஷெட்யூல் மாஸ்கோவில் படமாக்கப்பட்டு வருகிறது. படத்தின் இறுதிக்கட்ட ஷூட்டிங் விரைவில் அங்கு முடிய உள்ளதாகவும் கூறப்படுகிறது. பிரபாஸ் நடிப்பில் உருவாக்கி வரும் கல்கி two eight nine eight A D இந்த படத்தில் பிரபாஸுக்கு வில்லனாக kamal நடித்துள்ளார். பெரிதும் எதிர்பார்ப்பில் இருக்கும் இந்த படம் அக்டோபர் மாதம் ரிலீஸுக்கு தயாராகி வருகிறது. இரண்டாவது இன்னிங்ஸில் வில்லன் அவதாரம் எடுத்திருக்கும் கமலுக்கு இந்த படத்தில் நூத்தி ஐம்பது கோடிகள் சம்பளம். இத்திரைப்படத்தின் கதை எதிர்காலத்தில் நடப்பது போல அமைக்கப்பட்டுள்ளது.
எதிர்காலத்தில் நடைபெறும் கதை என்பதால் அதற்கு பயன்படுத்தும் பொருட்களும் எதிர்காலத்தில் இருப்பதை போல இருக்க வேண்டுமல்லவா? அந்த படத்தில் பிரபாஸ் ஓட்டும் ரோபோட் கார் ஒன்றை சமீபத்தில் அப்படக்குழு அறிமுகம் செய்தது. மேலும் அந்த காரின் அறிமுக வீடியோ ஒன்றும் இணையத்தில் வெளியிடப்பட்டிருந்தது. கல்கி திரைப்படத்தில் வெறும் காராக ஒரு பொருளாக மட்டுமில்லாமல் ஒரு கதாபாத்திரமாக அதனை வடிவமைத்திருக்கிறார் கல்கி படத்தின் இயக்குனர் நாக் அஸ்வின். புஜி என பெயரிடப்பட்டிருக்கும் அந்த ரோபோ காருக்கு நடிகை கீர்த்தி சுரேஷ் குரல் கொடுத்திருக்கிறார். தொழில்நுட்ப வசதிகள் நிறைந்த காராக காணப்படும் அதனை உருவாக்க இந்தியாவின் முன்னணி ஆட்டோமொபைல் குழுமமான மஹிந்திராவின் தலைவர் ஆனந்த் மஹிந்திராவை நாடியிருக்கிறார் நாக் அஸ்வின். தற்போதிருந்து எட்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கும் கல்கி திரைப்படத்தில் பிரபாஸ், அமிதாப் பச்சன், கமல்ஹாசன், தீபிகா படுகோன் மற்றும் திஷா பதானி ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கின்றனர். இந்த ஆண்டு தீபாவளி நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி வருகிறது. வேட்டையன், விடாமுயற்சி என ajith, ரஜினி போட்டி போட்டுக் கொள்கிறார்கள். இன்னும் எந்தெந்த படம் தீபாவளி அன்று வெளியாகிறது என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன் நடிக்கும் படம் எல் ஐ சி. இதன் முழு பெயர் லைஃப் இன்சூரன்ஸ் கார்பரேஷன். இந்த படம் வரும் தீபாவளிக்கு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. suriyaவின் நடிப்பில் உருவாகி வரும் படம் கங்குவா. பல கோடி பட்ஜெட்டில் தயாராகும் இந்த படத்தை சிறுத்தை சிவா இயக்குகிறார். இந்த படம் வரும் தீபாவளிக்கு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வளர்ந்து வரும் நடிகராக இருக்கும் கவின் தனது ஐந்தாவது படத்தில் நடிக்க இருக்கிறார். இந்த படம் வரும் நவம்பர் மாதம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வருட கடைசியில் டிசம்பர் மாதம் nayantara நடித்த சூப்பர் ஹிட்டான படத்தின் இரண்டாம் பாகம் ரிலீஸ் ஆகிறது. அறம் ஏற்கனவே முதல் பாகம் நல்ல வசூலை பெற்று தந்தது. இந்த படமும் அரவிந்த் சாமியின் வணங்காமுடி படமும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் ரிலீஸ் ஆகிறது.